தாயே தமிழே உன்னை வணங்கி மாசியோசி மாத்தியோசி குழும நிறுவனர் சகோதரி ராணி சுந்தரராஜ் அவர்களையும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள், இந்த அழகான ஒரு பட்டிமன்றத்தில் நடுவர் பொறுப்பேற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் வசந்தி ராமன் அம்மா அவர்கள், என் அணியைச் சேர்ந்தவர்கள், எதிர் அணியைச் சேர்ந்தவர்கள், அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுவர் அம்மா திருவாயால் பட்டிமன்றத்தின் தலைப்பை ஒருமுறை கேட்க ஆசைப்படுகிறேன்.
அம்மா, இன்றைய கால சூழலில் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை கற்பிப்பது அரசு பள்ளியா தனியார் பள்ளியா? இதுதான் தலைப்பு.
அழகான ஒரு தலைப்பு, சிறப்பான கல்வியை கற்பிப்பது. எந்த பள்ளியில அதிக வசதி இருக்குன்னு கேட்கல, சிறப்பான கல்வியை கற்பிப்பது. கற்பிப்பதுன்னா அங்க நிர்வாகத்தினரோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள நிர்வாகத்தினரோ இல்ல தனியார் பள்ளியில் உள்ள கரஸ்பாண்டோ அவங்களையெல்லாம் கேட்கல. கற்பிப்பது, கற்பிப்பதுங்கிற பணியை செய்யறவங்க ஆசிரியர்கள் மட்டும்தான். அப்ப சிறப்பான கல்வியை கற்பிப்பது எந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள்? அதுதான் அங்க கேள்வி. கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா ஆஹ் எடுத்த கௌத்தன்னு எல்லாத்தையும் பேசி விடக்கூடாது. இந்த தாட்சாயினி அம்மா கேட்டாங்க பாருங்க ஒரு கேள்வி, எத்தனை பேருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் படித்திருக்காங்க? நான் அடிச்சு சொல்லுவோமா, என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் அரசு பள்ளியில் படித்தவர்கள். என்னுடைய பொண்ணு, பெரிய பொண்ணு எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு அவ ஒரு பள்ளியில ஆசிரியரா தான் வேலை பார்க்கிறா. அவள் அரசு பள்ளியில் படித்தவள். என்னுடைய மகள், இரண்டாவது மகள், இப்பொழுது தூத்துக்குடியில் பெயர் பெற்ற விஓசி கல்லூரியில் தமிழ் ப்ரொஃபஸராக இருக்கிறாள். அவளும் அரசு பள்ளியில் படித்தவள் தான். எப்படி அந்த அம்மா அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம்? அவங்க சென்னையில இருக்காங்க, சென்னையை மட்டுமே பார்க்க கூடாது. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கின்றன, எத்தனை ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு கிராமங்கள் இருக்கின்றன. கிராமங்களே இந்தியாவின் உயிர் நாடு என்றார் காந்தியடிகள். அத்தனை கிராமங்களிலும் உள்ள பெற்றோர்களின் நிலை என்ன? அந்த பள்ளி குழந்தைகளின் நிலை என்ன? அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளின் நிலை என்ன? அவர்கள் பெற்றோர்கள் நிலை என்ன? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தாட்சாயணியமா சும்மா சென்னையில இருந்துகிட்டு சென்னையில மட்டுமே உள்ளதை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. அடுத்து கேட்டாங்க, அரசு பள்ளியில கட்டட அமைப்பு கழிப்பறை. ஏமா இத கட்டட அமைப்பு கழிப்பறை எல்லாம் இது அரசாங்கம் செய்து கொடுக்கிறது. தனியார் பள்ளியில நீங்க பணம், அதாவது நான் சொல்லக்கூடாது என் வாயால, அப்படி வாங்குறீங்க கட்டணம், அப்படி வாங்கிட்டு அந்த கட்டட வசதி செய்யறீங்க, உங்க கையில இருந்து செய்யலையே. ஆனா அரசு பள்ளியில அரசு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பள்ளிகளுக்கும் இந்த வசதிகள் செய்து கொடுப்பதே பெரிய விஷயம்.
நீங்க பணம் வாங்கிட்டு செய்றீங்க. அரசு இந்த பிள்ளைகளுக்காக இலவசமா செய்து கொடுக்குது அத்தனை வசதிகளையும். அப்ப அரசை குறை சொல்லுவீங்களா? என்ன நடக்குதுங்க? எதை பேசுறீங்க? புரியாம அதெல்லாம் பேசக்கூடாது. ரெண்டாவது இன்னொன்னு சொன்னாங்க பாருங்க, குறைந்த சம்பளத்துல அதிக உழைப்பா. ஏங்க என்ன சொல்றீங்க? நான் வந்து சொல்றேன், நீங்க என்ன சொல்லி கொடுக்கறீங்க? ஒரு பாடத்தை நடத்துறீங்களா இல்லையா? நான் வந்து உண்மையா சொல்றேங்க, நான் என்னுடைய வீட்டுல தூத்துக்குடி ஊர்ல உள்ள ஒரு பதினெட்டு பள்ளிக்கூடத்துல இருந்த பிள்ளைகள் என்னுடைய மகள்கிட்ட டியூஷன் படிக்க வர்றாங்க. பதினெட்டு பள்ளிகள் தூத்துக்குடியில பதினெட்டு பள்ளிகள். அத ஒரு நாலஞ்சு பிள்ளைகள் அரசு பள்ளி பிள்ளைகளும் வராங்க, தனியார் பள்ளி பிள்ளைகள் வராங்க. பள்ளிக்கூடம் திறந்த முதல் நாள் அரையாண்டு தேர்வு முடிந்து பள்ளிக்கூடம் திறக்குது, முதல் நாள் டியூஷன் வரக்கூடிய பையன் ஒரு நாலு பேஜ், ஏழாவது படிக்கிற பையன் ஒரு நாலு பேஜ் எழுதி கொண்டு வந்திருக்கான். எழுதி கொண்டு வந்துட்டு அதை அவ்வளவு படிச்சுட்டான். படிச்சு முடிச்சு எழுதி காட்டிட்டான். எழுதி காட்டின பிறகு நான் தான் நான் லேட்டா தான் வருவேன் ஸ்கூல் முடிஞ்சு. நான் வந்த பிறகு அந்த டியூஷன் போய் சும்மா போய் உட்காருவேன். உட்காரும் பொழுது என்கிட்ட கரெக்ஷன் கேட்டா நான் கரெக்ஷன் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டா எழுதியிருக்கான். அப்ப கரெக்டா எழுத உடனே நான் அந்த பையன்கிட்ட கேட்கிறேன். உடனே அந்த பையன் என்ன பாடம்டா இன்னைக்கு நடத்துறாங்க, ஒரே நாள்ல இவ்வளவு நடத்தி இவ்வளவு எழுதி போட்டாங்களா அப்படின்னு. உடனே அந்த பையன் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? டீச்சர் அப்படியெல்லாம் ஒண்ணு நடத்தல, எங்க மிஸ் வந்து பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க, கரஸ்பாண்டன் வந்தாரு, ஏமா போன வருஷம் நோட்டை வாங்கி எழுதி போடுமா, எழுதி போட்டு பிள்ளைகள் நாளைக்கு படிச்சு சொல்லுன்னு சொன்னாரு. உடனே எங்க மிஸ் புக்கை கீழே வச்சுட்டு அந்த நோட்டை வாங்கி எழுதி போட்டாங்க, எங்களை எழுதிட்டு நாளைக்கு படிச்சுடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன நடக்குது? மனப்பாடம் மட்டுமே நடக்கிறது. தனியார் பள்ளிகளில் மனப்பாடம் மட்டும்தான். இதையே இன்னொரு நிகழ்விலும் சொல்வேன். ஒரு கோபிநாத் இந்த ஒரு டிவி தொலைக்காட்சி நிலையத்துல ஒரு நிகழ்வுல நான் பார்த்தேன். கோபிநாத் கேட்கிறாரு, அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளி பிள்ளைகளுக்கு கொஸ்டின் கேட்கிறாரு. அது ஒரு வேடிக்கை நிகழ்ச்சி மாதிரிதான். அதுல கேள்வி கேட்கிறாரு. அப்போ ஒரு தனியார் பையன் கேட்கிறாரு, அவர் நேஷனல் பிளார் எதுன்னு கேட்கிறாரு. அந்த பையனுக்கு சொல்லிட்டான் ஆன்சர். இதையே அதே பையன்ட்ட திரும்ப கேட்கிறாரு, நமது தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? அப்ப அந்த பையனுக்கு பதில் சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் அதையே ஆங்கில மொழியில கேட்ட உடனே பதில் சொல்றான். அப்ப அவர் சொல்றாரு, நீங்க அப்ப என்ன படிக்கிறீங்க? ஒண்ணு மனப்பாடம், மனப்பாடத்துல மட்டுமே தான் அவனுக்கு பதில் சொல்ல தெரியுதே தவிர. இதை இன்னொரு நிகழ்வுலையும் சொல்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இன்டர்வியூ, ஒரு அயல்நாட்டு கம்பெனி ஒரு இன்டர்வியூ நடத்துது இந்தியாவுல. இன்டர்வியூ நடத்துல தமிழ்நாட்டுல உள்ள மாணவர்கள் பன்னிரண்டு மாணவர்கள் எழுத்து தேர்வுல தேர்ச்சி பெற்றுட்டாங்க. அந்த எழுத்து தேர்வு முடிந்து அவர்களுக்கு இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூ நடக்கும்போது ஒருத்தங்க கூட தேர்ச்சி பெறவில்லை. அப்ப அந்த அயல்நாட்டு அந்த நடத்த இன்டர்வியூ நடத்தக்கூடிய ஆள் சொல்றாரு, எழுத்து தேர்வுல தேர்ச்சி பெற்றுட்டாங்க, ஆனா நாங்க எதிர்பார்க்கக்கூடிய திறமைகள் எந்த பிள்ளைகளுக்கும் இல்லை. ஏன்னா இவங்க மனப்பாடம் பண்ணி பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டாங்க, மற்றபடி திறமைகள் இல்லை. உண்மையிலேயே அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவர்கள் அத்தனை திறமை. நாங்க ஒவ்வொரு திறமையையும் பார்த்து பார்த்து வளர்க்கிறோம். உண்மையிலேயே நான் இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் ஆசிரியர் பணி செய்து கொண்டிருக்கிறேன். நானும் அரசு பள்ளிக்கு பணி கிடைக்கும் முன்னால் ஒரு நான்கு ஆண்டுகளாக தனியார் பள்ளியில் வேலை பார்த்தேன். எனக்கும் தெரியும் தனியார் பள்ளி எப்படி இருக்கும், அரசு பள்ளி எப்படி இருக்கும். அரசு பள்ளியில பாருங்க, பிள்ளைகள் ஒற்றுமை. அவங்க சொன்னாங்களா, மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் நடக்க முடியாத பையனா இருந்தா நாலு பையங்க சேர்ந்து தூக்கிட்டு போவாங்க, பாத்ரூம் கொண்டு வந்து விடுவாங்க, சாப்பிடறதுக்கு தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை உணர்வு அரசு பள்ளியில தான் இருக்குது. தனியார் பள்ளியில எந்த பிள்ளைகளாவது பக்கத்துல பையனுக்கு ஒரு பென்சில் கொடுக்க சொல்லுங்க பாப்போம், கொடுக்க மாட்டாங்க. ஒரு எரசர் கொடுக்க சொல்லுங்க பாப்போம், கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சுயநலத்துல வளர்ந்தவங்க, ஒரே பிள்ளையா இருப்பாங்க, வசதியா இருப்பாங்க, சுயநலத்துல எல்லாமே தனக்கு தனக்குங்கிற எண்ணம் மட்டுமே மேலோங்கி இருக்கும். அதே போல விட்டு கொடுக்கிறது, அரசு பள்ளி மாணவர்கள் எதை வேணாலும் தன்னுடைய நண்பனுக்காக விட்டு கொடுப்பாங்க. ஆனா தனியார் பள்ளி மாணவர்கள் நம்ம அதை இருக்காது. உதவி செய்யற குணம், இந்த மாதிரி நல்ல குணங்களை எல்லாம் பிள்ளைகள் கற்றுக்கொள்வது அரசு பள்ளியில மட்டும்தான். தனியார் பள்ளியில நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள முடியாது. அதே போல அம்மா ஒரு லட்சுமி அம்மா சொன்னாங்க, தனிப்பயிற்சி வகுப்பு. ஏங்க எங்க ஸ்கூல்ல நான் சொல்றேங்க, அரசு பள்ளி, நான் இப்ப இந்த ஸ்கூலுக்கு நான் வந்து பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நாங்க அத்தனை தனி வகுப்பு, யோகா கிளாஸ், சிலம்பம் கிளாஸ், கராத்தே கிளாஸ், அப்புறம் செஸ் போர்டு கிளாஸ், அப்புறம் அபாக்கஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ், பரதநாட்டிய கிளாஸ் தனித்தனியா வச்சு நடத்துறோம் அரசு பள்ளியில. இதெல்லாம் கவர்மெண்ட் சொல்லி நாங்க நடத்தல, நாங்களாக தனியாக முயற்சி எடுத்த ஆசிரியர்களாக இவர்களுக்கு சம்பளம் கொடுத்து நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். நீங்க தெரியாம எடுத்த கோத்தான அரசு பள்ளியில தான் எல்லா வசதியும் இருக்கு, எல்லா பயிற்சியும் நடக்குன்னு பேசாங்க. அரசு தனியார் பள்ளியில் தான் நடக்குன்னு பேசாங்க, அரசு பள்ளியில் நாங்க அப்படி நடத்திட்டு இருக்கோம். அதே போல ஒவ்வொரு விழாவிலையும் சின்ன சின்ன விழா, எந்த விழாவா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு போட்டி வச்சு அதுக்கு பரிசு கொடுத்து எந்த திறமை இருக்கோ அந்த திறமையை வளர்த்து பிள்ளைகளை மாவட்ட அளவுல மாநில அளவுல வர வெற்றி பெற செய்துகிட்டு இருக்கோம். சும்மா தனியார் பள்ளிகள் தான் சிறப்பான கல்வின்னு பேசுறாருங்க, எடுத்த கோத்தன் பேசிட முடியாது. எப்படி பார்த்தாலும் தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் தான் சிறப்பான கல்வி. மாணவர்களுக்கு அத்தனை ஒழுக்கங்களை கற்றுத்தருகிறார்கள், அத்தனை நல்ல குணங்களை கற்றுத்தருகிறார்கள், அறத்தை கற்றுத்தருகிறார்கள், சிறப்பாக செயல்படுகிறார்கள் அரசு பள்ளி ஆசிரியர்கள். அரசு பள்ளிதான் சிறப்பான கல்வி என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அம்மா. ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அழகாக, அதுவும் இல்லாமல் ஆணித்தனமாக உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிய வச்சீங்க. மிக்க மகிழ்ச்சி அம்மா. நம்ம நடுவர் அம்மா உங்களுடைய உரையை கேட்டு எப்படி பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, வசந்தி அம்மா, நம்மளுடைய தேவகி அம்மா எப்படி பேசுனாங்கன்னு சொல்லி.
வணக்கம் தேவிகம்மா. தூத்துக்குடியில இருந்து அந்த புயலை இங்க திருப்பி விட்டுட்டாங்க போல இருக்கு. தூத்துக்குடியில இருந்து வருது, அப்படியே அடிக்குது, அப்படியே அவங்களுடைய ஆதங்கத்தை அப்படியே குரல் கம்ம கம்ம கொட்டுறாங்க. தண்ணி குடிங்கம்மா கொஞ்சம்.
உணர்ச்சி வசத்தோட பேசிட்டாங்க அம்மா.
இருபத்தைந்து ஆண்டுகள் அரசு பள்ளி, இருபத்தைந்து ஆண்டுகள் அரசு பள்ளியில அவங்க ஆசிரியர் பணி ஆற்றி இருக்காங்க. அவங்களுடைய சொந்த இது ஒரு ரெண்டு குழந்தைகளையும் அரசு பள்ளியிலேயே சேர்த்திருக்காங்க. சரியான ஐயா கேட்ட ரெண்டு மூணு பேர் அந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டாங்க. அதாவது என்னமோ எல்லாருமே யாருமே சேர்க்கிறது ஏதோ கொஞ்சம் பேர். அதே அம்மா சொன்னாங்கல்ல, சென்னையை மட்டுமே பார்க்காதீங்க, மாவட்டங்கள் எத்தனை இருக்கு, வாங்க மற்ற மாவட்டங்கள் கிராமங்களையும் பாருங்க. நாங்களும் படிக்க வச்சு எங்க குழந்தைகளையும் என்ன அழகா ப்ரொஃபசர் ஆக்கி இருக்கோம் அவங்க கிட்ட அப்படின்னு பதிலடி கொடுத்தாங்க அம்மா. அப்புறம் பணம் வாங்கிக்கிட்டு தாமா அவங்க கழி இப்போ அரசு பள்ளியில கழிவறை இல்லைன்னு சொல்லல, கழிவறையை சுத்தம் பண்ணுவதற்கு ஆயாக்கள் இல்லைன்னு சொல்லுங்க. அதுக்கு யார் சம்பளம் கொடுக்கறது? கவர்மெண்ட் செய்யணும், அதை செய்யல. அப்போ சுத்தமா இல்லைன்னு சொன்னா அங்க நீங்க பணத்தை கொடுக்குறீங்க, அவங்க சம்பளத்துக்கு ஆளை போட்டு செய்யறாங்க அப்படின்னு அந்த கருத்தை சொன்னாங்க. அது கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை. இப்போ தலைப்பை உள்வாங்குங்கன்னு முதல்ல பாயிண்ட் என்னையே கேள்வி தலைப்பை சொல்ல வச்சாங்க. அதாவது கல்வியை கற்பிப்பது அந்த வார்த்தை தரமா வரணும், நீங்க ஏமா வசதிக்கு போறீங்க அப்படின்னு அந்த நிறைய பேர் கேட்டாங்க பாருங்க. நவீன வசதி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அதைக்கெல்லாம் முதல் பதிலடி கொடுத்தாங்க. கற்பிப்பது ஆசிரியர்கள். நாங்க எப்படி ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு எப்படி தனி கவனம் செய்யறோம், தனித்தனி ஆஹ் வகுப்பு எடுக்கிறோம், கல்விசாரா வகுப்புகள் அத்தனைக்கும் நாங்க குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம். அடுத்து ஆஹ் நம்ம மாற்றுத்திறனாளி குழந்தைகளை கூட ஒன்றிணைத்து நம்ம எப்படி ஒற்றுமையாக செயல்படுத்துறோம், குழந்தைகளுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வளர்த்து கொடுக்கிறோம். இதுதானமா தேவை குழந்தைகளுக்கு. கல்வியும் கல்வியோட சேர்ந்த ஒழுக்கமும் தானே தேவை. ஆஹ் டிவியில நீயா நானா கோபிநாத் கேட்ட கேள்வியில தமிழ்ல கேட்ட அந்த பையனுக்கு தெரியலையே, வெறும் மனப்பாடம் செய்ய வச்சு என்னத்துக்கு, வாழ்க்கையோட இயந்த புரிதல் இல்லாம படிச்சு என்னத்துக்கு அப்படின்னு அவங்க ஆணித்தரமா வச்சாங்க. அவங்க அணிக்கு முதல்ல ஆரம்பிச்சாங்க ஜுனைதாமா, ஜுனைதாமாவில இருந்து தேவிகாமா வரைக்கும் அந்த அரசு பள்ளினாலே ஒரு ஆதங்கத்தோட தான் கொட்டுறாங்க, சாதாரணமா பேசல. எப்படி நீங்க சொல்லலாம்? வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசு அரசாங்கத்தின் வேலை. அடுத்து குழந்தைகளை நாங்க சும்மா விடல, மாநில அளவுல மாவட்ட அளவுல குழந்தைகளை எல்லா போட்டிகளையும் வெற்றி பெற செய்து அவர்களுக்கான அவர்கள் வாழ்க்கை தரத்தை நாங்கள் உயர்த்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்று சிறப்பாக வாதிட்ட தேவிகா அம்மா அவர்களுக்கு வணக்கம்.